நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.40. கொஷின் பாருங்கள். R vector dot 3i cap minus 4j cap plus 12k cap equal 5 என்ற தளத்தின் செங்குத்தின் திசை கொசைன்கள் மற்றும் ஆதியிலிருந்து தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் நீளம் ஆகியவற்றை காண்க. இப்போ நமக்கு ஒரு வெக்டர் கொடுத்துட்டாங்க தளத்துக்கானது. இதை வச்சு திசை கொசைன்களையும் இதோடைய நீளம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த தளத்துக்கான வெக்டர் ஃபார்முலேஷனுக்கு மாற்ற போகிறோம். சரிங்களா? மாற்றும் போது பாருங்கள், நம்மக்கிட்ட டி வெக்டர் இருக்குது. நமக்கு ஃபார்முலா படி r vector dot d cap equal p இந்த ஃபார்முக்கு நம்ம கொண்டு வரணும். இப்போ டி கேப் கண்டுபிடிக்கணும்னா டி வெக்டர் வச்சு இதுக்கான ஃபார்முலா டி கேப் பண்ணும்போது d vector divide by modulus of d வெக்டரா அப்ளை பண்ணலாமா? ஆர் வெக்டர் டாட் டி வெக்டர்னா 3 ஐ கேப் மைனஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 12 k cap divide by modulus of 3i cap minus 4j cap plus 12k cap equal. இப்போ இந்த பாருங்கள், இங்கே 5 மட்டும் நம்ம போட்டோங்கன்னா இந்த சமன்பாடும் இந்த சமன்பாடும் வேரியேஷன் ஆகாது. அப்போ என்ன பண்ணலாம், 5 டிவைட் பை இங்கேயும் modulus of 3i cap minus 4j cap plus 12k cap போட்டுக்கலாம். ஏன்னா மதிப்பு நமக்கு மாறணும். இது அப்படியே விட்டோம்னா நமக்கு மதிப்பு இங்கே மாறாது. இங்கே இருக்கிற மாதிரி சேம் காம்பினேஷன் நமக்கு வந்துடும். R vector dot 3i cap minus 4j cap plus 12k cap divide by மாடலஸ்னும் போது நம்ம ரூட்டில் மாற்றுவோமா? ரூட்டில் மாற்றும் போது என்ன வரும்? கெழுவை மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோம். இப்போ 3 ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஸ்கொயர் ஈக்குவல் 5 divide by இங்கேயும் சேம் ஸ்கொயர் பண்ணால் கெழுவு மட்டும் 3 ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஸ்கொயர்னு வருமா? என்னங்க 5 அப்படியே கொண்டு வருமோ இந்த இடத்துல நமக்கு மதிப்பு மாறாமல் மேலே இருக்கிற மதிப்பே நமக்கு அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அதுக்காக நம்ம கீழேயும் மாற்றி எழுதிருக்கோம் இந்த இடத்துல. சரிங்களா? இப்போ 3i cap minus 4j cap plus 12k cap divide by square பண்ணும்போது 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9ஆ, ப்ளஸ் மைனஸ் 4 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 12 ஸ்கொயர் பண்ணால் 12 இன்ட்டு 12 144ஆ.
ஈக்குவல் 5 டிவைட் பை இங்கேயும் சேம் மதிப்பதி தான் வரும், 9 ப்ளஸ் 16 ப்ளஸ் 144. சரிங்களா? அப்போ r vector dot 3 i cap minus 4 j cap plus 12 k cap. இது கூட்டும் போது 9ஐயும் 16ஐயும் ஃபஸ்ட்டு கூட்டினாங்கன்னா 25, 25 144-உம் 169 ரூட். சரிங்களா? ஈக்குவல் 5 டிவைட் பை ரூட் 169. 169 ரூட் போட்டாங்கன்னா நமக்கு ரூட் ஆஃப் 13 இன்ட்டு 13 வருமா? வெளியே எடுத்தால் ஒரு 13 மட்டும் வரும். அப்போ ஆர் வெக்டர் டாட் 3 ஐ கேப் மைனஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 12 கே கேப் டிவைட் பை 13 equal 5 divide by 13. சரிங்களா? இப்போது இதை வச்சு நமக்கு தேவையான திசை கொசைன் கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு திசை கொசைன்கள். திசை கொசைன்கள்னும் போது இது எக்ஸு, இது ஒய், இது இசட்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது எக்ஸ்ன்னா 3 டிவைட் பை 13, கம்மா ஒய் மைனஸ் 4 டிவைட் பை 13, கம்மா 12 டிவைட் பை 13. சரிங்களா? அதே போல் செங்குத்துக்கான நீளம் பார்த்திங்கன்னா இந்த 5 பை 13 இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இதோட நீளம் 5 பை 13. சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.